மரகத தமால மலர் மொட்டுகளை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு மேஷிலேற்றும் விழிகள் மரகத தபால மலர் மொட்டுகளை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு குறிந்தங்கு மெய்சிலேற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் செல்வபலமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் பறிவோடு கந்த இரு விழிகளின் கடை நோக்கு மங்களமென கருள்கவே மலரினில் உள் சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வண்டு நீலமா முகில் வண்ண திருமுகம் காண்கின்ற ஆசையாய் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாடமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் அலைமகள் கண் வரிசையன் வாழ்வில் செல்வமெல்லாம் தருகவே கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துவி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை பார்க்கும் விழிகள் மன்மதாயலை ஏற்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பரமனின் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பினில் வாழ்கின்றதோ எந்த கடை பார்வை இந்திரனின் மீளமணி சரவாய்வு நின்றதோ கடை பார்வை சுந்தர திருமாலின் தேவைகளை தருகின்ற தோந்த கடை பார்வை வீசிடும் கமல மகள் மங்களவென கருகவே கனகமழை பொழிகின்ற கருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே കടകാരും തുളി കേ ഐശ്വര്യം തരുളവേരുണ്ടമേകമായി കാരുണ്ട് കാട്ടി തരും വിഷ്ണുവിൻ തരുമാറില്ല நிலை கொண்டு மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிமளிக்கும் வடிவம் எதுவோவது, அது என்னில் மங்களம் பொழியட்டுமே எனும் வலிமணிகு அசுரரை மாய்த்த திருமாலி நெஞ்சு மன்மதன் சென்ற மரபழி செய்தவை அந்த கட குமரி திருவின் பார்வையே பொன் சிரிப்பேந்திடும் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டுமே கனக மழை பொழிகின்ற காருயமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே உலகும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரணை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கு பெரும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீலோப்பல மலரின் உட்புற பகுதி ஓர் நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடை நோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழியட்டுமே கருணை பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே ൊഴുകയമേകമേ ലക്ഷ്മിയേ വരുകവേ കനകാരും തുതി കെട്ടവാൾവിലേ ഐശ്വര്യം തന്തരുഹവേ காற்றினை தர கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தயை கொண்ட நீருண்ட கரிய மாவண்ண மேகம் ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே கலை மாமகள் என்றும் கருட கொடியானின் மலை மாமகள் என்றுமா சாகம்பரி என்றும் பிறை சூடும் பெம்மானின் மலை நின்று உயிர் படைத்து காத்து முடிப்பதை விளையாட்டன செய்பவள் மூவுலகம் ஆளும் நாராயணனின் நாயகியை போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவினே போற்றி நளின அழகிய குணங்களின் உறைவிடமிரதி தேவி போற்றி போற்றி சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மகளை போற்றி எங்கும் விளங்கிடும் பூரணில் புருஷ உத்தமரி துணையை போற்றி செங்கமல மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளை போற்றி போற்றி மந்தரமலை பார்க்கடல் தோன்றிய மாமகளை போற்றி போற்றி சந்திரத்தேவனுடன் தேவகமுதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி நந்த கோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளை போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தங்கதிர தாமரையை செந்தழி